தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது சொன்னா இருதயத்தை சந்தோஷிப்பிக்குமா. பாருங்க, மற்றதெல்லாம் சரீர பிரகாரமானவைகளை சொல்லுகிறான். உள்ளான மனுஷனை சந்தோஷப்படுத்துகிறது எதுன்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை. எரேமியா சொல்லுகிறான், அந்த வார்த்தை கிடைத்த உடனே நான் அதை உட்கொண்டேன். அந்த வார்த்தை எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொன்னா ஒரு பெரிய சந்தோஷம். தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த வார்த்தையை வாசிக்கிறதுலே ஒரு மகிழ்ச்சி, அந்த வார்த்தையை தியானம் பண்ணுகிறதுலே ஒரு மகிழ்ச்சின்னு சொன்னா அதுதான் நம்முடைய வாழ்வுக்கு உண்டான எல்லா ஆதாரங்களையும் வைத்திருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்வின் எதிர்காலம் எல்லாம் எங்க இருக்குன்னு சொன்னா இந்த தேவ வசனங்கள். எஸ்றா 7:10 போடப்பட்டிருக்கிறது. எஸ்றா எப்படி இருந்தான்னு சொன்னா கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும். இதை நீங்க வாசிக்க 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 இந்த வசனம் நமக்குள்ளாக கிரியைகளை நடப்பிக்கும். அப்புறம் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா வசனத்தின்படி நடக்கிற ஒரு வாழ்க்கையாய் மாறி போகும்.